வணக்கம், Vijay Town அன்புடன் வரவேற்கிறது. நான் விஜயகுமார். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பஸ் ஸ்டாண்ட் தொண்டி பேருந்து நிலையம். இந்த தொண்டி வந்து Ramanathapuram மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான ஊர்களில் இந்த தொண்டியும் ஒன்று. தொண்டி ஒரு கடற்கரை நகரம். இந்த thondibusstand வந்து ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு தான். ஆனால் நெரிசல் இல்லாமல் பஸ்ஸு வந்து போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் இடம் இருக்குது. அவ்வளோவா ஒன்றும் நெருக்கடி இல்லாத ஒரு பஸ் ஸ்டாண்டாக தெரியுது இந்த பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து மதுரை, சிவகங்கை, குமுளி, திருப்பூர், திண்டுக்கல், பழனி, தேனி, கொடைக்கானல், பட்டுக்கோட்டை, திருவாடானை, தேவக்கோட்டை, சிதம்பரம், திருச்சி, அறந்தாங்கி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், நாகூர், Ramanathapuram, ராமேஸ்வரம், சாயல்குடி, ஏர்வாடி, திருச்செந்தூர், சிக்கல், திசையன்விளை, கும்பகோணம், புதுக்கோட்டை, வேளாங்கண்ணி, வேதாரண்யம், முதுகுளத்தூர், கீழக்கரை, தூத்துக்குடி இந்த ஊர்களுக்கு டிஎன்எஸ்டி பஸ்ஸுகளை இயக்குறாங்க. அதேமாதிரி சென்னைக்கு எஸ்இடிசி தொண்டி டு சென்னை இந்த பஸ்ஸு வந்து தேவக்கோட்டை, காரைக்குடி, திருச்சி வழியாக சென்னைக்கு இயக்குறாங்க எஸ்இடிசி. இந்த பஸ் ஸ்டாண்டு ஒரு மீடியம் பஸ் ஸ்டாண்டுன்னு தான் சொல்லலாம். இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, ஒரு டைம் கீப்பர் ஆஃபீஸ் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து பேசஞ்சர் வெயிட்டிங் ஹால் வந்து ரொம்பவே ஒரு சின்னது, கொஞ்சம் இடம் கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப பேர் கூட்டம் அதிகமாக திருவிழா காலங்களில் அந்த மாதிரி விசேஷ காலங்களில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா அந்த வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ண முடியாது. ரொம்பவே ஒரு சின்ன ஷெட்டு தான் இருக்குது. அதனால் மழை காலமோ வெயில் காலமோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது பேசஞ்சர் வெயிட் பண்ணுறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அங்கங்கே கடை ஓரமாக அந்த மாதிரி தான் நின்றுட்டுருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு உள்ள நிறையா கடைங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல தான் நின்றுட்டுருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த ஒரு குறை மட்டும் தான் இந்த பஸ் ஸ்டாண்டில் தெரியுது. பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு நீட்னஸாக தான் இருக்குது. ஓரளவு குப்பைகள்லாம் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் நீட்னஸாக தான் இந்த பஸ் ஸ்டாண்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஒரு நெருக்கடியான பேசஞ்சர் வெயிட்டிங் ஹால் மட்டும்தான் ஒரு குறை மட்டும் தெரியுது தவிர வேறு எந்த குறையும் இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒன்றும் தெரியல. ஓரளவு நீட்டாக தான் இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு. சென்னையிலேருந்து எஸ்இடிசி ஈசிஆர் வழியாக தொண்டிக்கு தூத்துக்குடிக்கு போகிற பஸ்ஸு தொண்டி வழியாக வந்து போகும். ஆனால் இந்த பஸ் வந்து ஒரு நைட் டைம் தான் வந்து போகும். ஸோ அதனால் மக்கள் விரும்புகிறது தொண்டி டு சென்னை, காரைக்குடி, தேவக்கோட்டை, திருச்சி அந்த வழியாக போகிற ரூட்டை பஸ்ஸு தான் மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க. இந்த பஸ்ஸுக்கு தான் அதிகமான டிமாண்டும் இருக்குது. அதேமாரி தொண்டியிலேருந்து ஈசிஆர் வழியாகவும் திருச்சி புதுக்கோட்டை மார்க்கம் வழியாகவும் ஆம்னி பஸ்ஸுங்க நிறையா ஆப்ரேட் பண்ணுறாங்க சென்னைக்கு. அதுவும் இல்லாமல் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரி ஊர்களுக்கும் இங்கேருந்து ஆம்னி பஸ்ஸுங்களும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Town சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் விஜயகுமார். நன்றி, வணக்கம்.